வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி ஒட்டு மாங்காய் வச்சு ஒரு பச்சடி செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் தான் இது. ஒரு மீடியம் சைஸ் ஒட்டு மாங்காவை நம்ம தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வெல்லம், மஞ்சத்தூள் சிறிதளவு. ரொம்ப ஈஸியான டிஷ் இது. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரத்தை வச்சுட்டோம். அதில் நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் போதும். நம்ம காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு நம்ம கருவேப்பிலை காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இந்த மாங்காய் வந்து சேர்த்துக்குவோம். சுவைக்கோசரம் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். ஒரு ஒரு சிட்டி உப்பு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாங்காவை நல்லா வேக வைக்கிறோம். அப்புறமா வெல்லம் போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ மூடி திறந்து பார்ப்போம். மாங்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெல்லத்தை சேர்ப்போம். வெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சதும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா கூட போதும், இறக்கலாம். வெல்லம் நல்லா கொதிச்சுட்டு மாங்காவோட சேர்ந்து இப்போ நம்ம இறக்கி வைக்க வேண்டியது. அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. வெல்லமும் இந்த மாங்காவும் சேர்ந்து நம்ம அப்படியே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பூன் போட்டு நம்ம ஒரு கப்பில் எடுத்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா மாங்காய் வந்து புளிப்பு, வெல்லம் வந்து ஸ்வீட்டு, ரெண்டும் கலந்தது சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எதுக்கு தொட்டு சாப்பிடணும் கூட அவசியம் இல்லை. ஒரு கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாலே பிரமாதமாக இருக்கும். ரொம்ப ஈஸி டிஷ்ஷு. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசன் இப்போ. ஆனால் எல்லா கடையிலும் கிடைக்குது, எல்லா காய் கடையிலும் இது கிடைக்குது. வாங்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.